75 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். 1 லட்சம் முதல் 1 கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 11ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024 ஞாயிற்றுக்கிழமை ஆடி மாதம் 26ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் தின rasipalan, இன்றைய rasipalan, இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் சுவாதி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். சப்தமி திதி, சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 3:15 முதல் 4:15 வரை. உத்தரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக லக்ஷ்மி நரசிம்மர். இன்னைக்கு நரசிம்மரோட அஷ்டோத்தரத்தை 108 முறை காதுகளால் கேட்கிறதும், அந்த லக்ஷ்மி நரசிம்மருடன் இணைந்திருக்கும் படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், வாய்ப்பு கிடைத்தால் நரசிம்மருடைய சன்னதியில பிரார்த்தனைகள் செய்யறதும் ஆசீர்வாதங்கள் வாங்குறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். புஷ்பம், பழம், உலர் திராட்சை, கல்கண்டு, இனிப்பு பொருட்கள் இதெல்லாம் விநியோகம் செய்யறதுக்கான வாய்ப்பு கிடைத்தால் அதையும் லக்ஷ்மி நரசிம்மர் சன்னதியிலே நீங்க செய்யலாம், இல்லை நரசிம்மர் சன்னதியிலே செய்யலாம். இப்படி சந்திரன் சுவாதி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷராசி நேயர்களை பொறுத்த வரையிலும் சொன்னதுதான் செய்வேன், செய்யறது தான் சொல்லுவேன். அப்போ தெளிவான நாள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். டிசிஷன் மேக்கிங் பெரிய அளவுக்கு ஷார்ப்பா இருக்கும். அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும். தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான் அப்படின்னு மேஷராசி நேயர்களே நீங்க குருவை மிஞ்சி போய் நிற்கிற டேலண்டான ஆள் தான் எப்பவுமே. இன்னைக்கும் பாருங்க, அந்த டேலண்ட் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி மனதுல இருந்த சந்தேகங்கள், சஞ்சலங்கள், இந்த மூடு ஸ்விங் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு கிளியர் ஆகி இதுதான்பா, இதை தான் செய்ய போறேன், இப்படித்தான் அப்படின்னு தெளிவா முடிவெடுக்க வேண்டிய தருணங்கள். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் தலை வலிக்குது சார், இந்த ஒற்றை தலைவலி, சைனஸ், ஒரு பக்கமா தலை வலிக்கிறது, லேசா கண்ணை கட்டி விட்ட மாதிரியே இருக்கு சார், என்னன்னே புரியல அப்படின்னு. அதே மாதிரி பற்றாக்குறைகள், அவுட் ஆஃப் ஸ்டாக்ஸ், எதிரியினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுனால எதிர்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். இந்த அக்னி நட்சத்திரம் படத்துல வர பிரபு கார்த்திக் மாதிரி டமார்னு மோதிக்கொள்ள வேண்டிய தருணங்கள். இடம் பொருள் ஏவல் ஆவி சார், அதனால கொஞ்சம் வாயை மூடிட்டு வந்துட்டேன், இவங்களை பார்த்தாலே நமக்கு டார்ச்சரா இருக்கு, இவங்களை பார்த்தாலே அதிருப்தியா இருக்கு அப்படின்னு இந்த அதிருப்தி அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். அப்போ ஆட்டம் எத்தரப்புக்கும் வெற்றி தோல்வியின்றி டிரால முடிச்சிட்டீங்கன்னா ரிஷபராசி நேயர்களே அது நல்லது. இல்லை ஜெயிச்சே ஆகணும், நான் தான் படி ஏறியே ஆகணும் அப்படின்னா உடல் அசதி வரும், கை கால் குடைச்சல் வரும், வலி வரும், அப்புறம் நம்மளை படாத பாடுபடுத்திடுவாங்க. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, ஸ்பீடுனா ஸ்பீடு, அப்படி ஒரு ஸ்பீடு, நல்ல புண்ணிய காரியங்கள், தான தர்மங்கள், தெய்வ வழிபாடுகள், பிரார்த்தனைகள், அதே மாதிரி ட்ரிப் அடிக்கலாமா, இந்த பேக் அண்ட் ஃபோர்த்து போனோன்னு வந்துடலாம், வந்தோன்னு போயிடலாம் அப்படிங்கிறது, இந்த ரவுண்ட் அடிக்கிறது, ஏறின வாகனம் இறங்காம ரவுண்ட் அடிக்க வேண்டிய தருணம். அப்புறம் இந்த எரிபொருள் பற்றாக்குறை வந்துரும்ல, அப்புறம் ஃபியூவல் ரீப்ளேஸ் பண்ணி தானே ஆகணும், பெட்ரோல் போட்டால் தானே கார் வரணும், சார் நாங்கள் எலக்ட்ரிக் வண்டி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கு வாகன பிரயாணங்கள் சுகம் தரும், சந்திப்புகள் சந்தோஷம் தர வேண்டிய தருணம் அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்கு நிறைய இருக்கும். பொன்னான நாள் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கலாம். பிள்ளைகள் விதத்துல அதிக நம்பிக்கை, பிள்ளைகள் விதத்துல அதிக சந்தோஷம், குழந்தையோட எதிர்காலத்துல நல்ல நம்பிக்கையுடன் நாளை நகர்த்த வேண்டிய அமைப்பு, அந்த குழந்தையுடன் குழந்தையா விளையாட வேண்டிய தருணங்கள், இதெல்லாம் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தரும், ஆனந்தம் தரும். குழந்தை உள்ளம் கொண்ட மிதுனராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர், சார் எங்களுக்கும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டுதானே அப்படின்னு நீங்க கேட்கலாம். கண்டிப்பா உண்டு. வண்டியில ஏசியும் உண்டு, வீட்லயும் ஏசி உண்டு. ஏசி இல்லாம நான் இருக்க மாட்டேன், சு வேர்க்குது, அசு புசு தசுன்னு சொல்லக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு சின்ன ஒரு கூட்ட நெரிசல்ல மாட்டிக்கிறதோ, ஒரு ஸ்தம்பிச்சு போறதோ, இல்ல ஒரே நேரத்துல ஒரு 3 பேர்த்த வர சொல்லிட்டு இருந்தோ, யார்கிட்ட ஃபர்ஸ்ட் பேசுறதுன்னு தெரியலையே, யார்கிட்ட ஃபர்ஸ்ட் நம்ம சொல்றதுன்னு தெரியலையே அப்படின்னு ஒரு சின்ன தடுமாற்றம் அப்படிங்கிறது மனதளவுல வர ஆரம்பிக்கும். மூடு ஸ்விங்ல சின்ன வேரியேஷன் அப்படிங்கிறது இருக்கும். அப்புறம் ஒரு நம்ம மனசுல எதையும் வச்சுக்க தெரியாத ஆளு டபார்னு அள்ளி போட்டுருவோம் இந்தாங்க அப்படின்னு. ஆனா நம்மளை புரிஞ்சுக்கிட்டவங்க நம்மளை விட்டு கண்டிப்பா போக மாட்டாங்க, நம்ம கிட்ட கோச்சிக்க மாட்டாங்க. அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், ஒரு முயற்சிக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாக வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. மாலை பொழுதுல ஒரு சந்தோஷமான செய்தி கடகராசி நேயர்களுக்காக இன்னைக்கு உண்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஆமா சார், ஆமா சார், வித்தை, வாகனம், சுபங்கள், இந்த ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பிளான், பாப்பா எதை பிளான் பண்றதுனே தெரில, எதை அரேஞ்ச் பண்றதுனே தெரில, யாரை கூப்பிடலாம், யாரை கூப்பிட வேணாம், யாரை முயற்சி செய்யலாம், யாரை முயற்சி செய்ய வேண்டாம், இது தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. கரடி மரத்தை கட்டி பிடிச்ச மாதிரி தான். சரி இவங்களை வச்சே கடையை நவுத்துவோம் அப்படின்னு, அதாவது தெரியாத ஒரு ஆளை விட தெரிஞ்ச ஒரு பேய் எவ்வளவோ மேல் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அப்போ குடும்ப உறவுகளிடையே சின்ன சின்ன வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள், பேசி யாருக்கிட்டையாவது ஏதாவது நிரூபிக்க முடியுமா? சிம்மராசி நேயர்களே, பேசி யாருக்கிட்டையுமே எதையும் நிரூபிக்க முடியாது. பங்காளிகளோட சண்டை, சித்தப்பா பெரியப்பா பிள்ளைகளுடன் வாத விவாதங்கள், மாமன் மைத்துனன் இடையே சின்ன சின்ன அதிருப்திகள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு வெளிப்படும். இந்த உறவுகள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வெறும் பணத்தையும் காசையும் வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போறோம்? இந்த உறவுகளோட உன்னதம் தேவையா அப்படின்னு கேட்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு நிச்சயம் உறவுகளுடைய உன்னதம், அரவணைப்பு அப்படிங்கிறத இன்னைக்கு எடுத்துக்கணும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்குங்கிற ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ கல்வி, கேள்வி, வித்தை, ஞானம், அறிவு, உங்களுடைய புத்திசாலித்தனம், உங்க டேலண்ட்டு, நீங்க எப்பேற்பட்ட ஆளு, இதெல்லாம் எனக்கு தெரியுது. ஆனா அடுத்தவங்களுக்கு தெரியாதுல்ல. ரெஸ்ட்டு தான், லீவு தான், ஆனா போய் வேலை வாங்கிட்டு வாங்க அப்படிம்பாங்க, இந்த இதை செஞ்சுட்டு வாங்கம்பாங்க. கூட்ட நெரிசல்ல காத்திருக்க வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக நிச்சயம் இருக்கும். ஒரு கும்பலை பார்த்து அடங்கப்பா, கும்பல்லாம் இங்கேதான் இருக்கும் போல இருக்கு, அப்ப என்னண்ணே இவ்வளவு கூட்டமா இருக்கு அப்படின்னு, இதுல எப்படி அப்படின்னு கொஞ்சம் சோம்பேறித்தனம், தூக்கம் கண்களை தழுவட்டுமே அப்படிங்கிறதெல்லாம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த நேரங்கெட்ட நேரத்துல சாப்பாடு, இந்த பிரேக்ஃபாஸ்ட்டும் இல்லாம லஞ்சும் இல்லாம நடுப்புற பிரஞ்சுன்னு ஒண்ணு சாப்பிட்றது, அப்புறம் 4 மணிக்கு மத்தியானம் லஞ்சு சாப்பிட்றது, ஆமா சார் ஆமா சார் லேட் ஆயிடுச்சு சார் அப்படின்னு உணவு காலதாமதமாக வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி உங்க ராசியில வீட்டு இருக்க கேது பகவான் கொஞ்சம் காலதாமதத்தை உங்களுக்காக எல்லா இடத்துலையும் கொடுத்துக்கிட்டே இருப்பார். டக்குன்னு போயிட்டு டக்குன்னுலாம் வர முடியாது, பளிச்சுன்னுலாம் பேசிட முடியாது, கொஞ்சம் தயங்கி தயங்கி தான் பேச வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி கோவில் விழாக்கள், விசேஷங்கள், இதற்கான அழைப்புதல்கள் இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்காக வரும். அடுத்து இருக்கிற துளாராசி நேயர்களை பொறுத்த சந்திரன் உங்க ராசியில தான் சஞ்சாரம் செய்யறாருங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. அப்போ சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வாராயோ. அப்ப வண்ணம்னா என்ன? ஏ கலரு அப்படின்னு இந்த டார்க் ஸ்பிளாஷி கலர், நல்ல ஒரு ஒரு இயல் இசை நாடகம் கலை, அதை ரசிக்க அள்ளி அள்ளி பருகும் அமிர்தமடா கலை அப்படின்னு சொன்ன மாதிரி இந்த கலை அப்படிங்கிறது இயல் இசை நாடகம், சிரிப்பு, சந்தோஷம், கேளிக்கை வாடிக்கை, விருந்துக்கான அழைப்பிதழ்கள், எதிர்பாராத ஒரு உணவுப் பொருள் அப்படிங்கிறது உங்களை தேடி வரும்போது காசு கொடுத்தா இந்த பொருள்லாம் நமக்கு ஸ்விக்கி சொமேட்டோலயே கிடைச்சிரும். ஆனா ஒரு அன்புக்குரிய உறவு அதை வாங்கிட்டு வரும் பொழுது எத்தனை சந்தோஷம் நமக்குள்ள இல்லை. அந்த உணவுப் பொருளுக்கு அத்தனை மகத்துவம் உண்டு. இந்த வாடி போற பூவுக்கு அத்தனை மகத்துவம் உண்டு. ஆறி போற அரை டம்ளர் காஃபிக்காகத்தானே இந்த பேச்சு நாங்க பேசுறோம். நான் காஃபி கேட்கல துலாம் ராசி நேயர்களே, நீங்க காஃபியை கேட்பீங்க, அது ஆறி போயிடக்கூடாதுங்கிறதுலையும் கவனமா இருப்பீங்க அப்படிங்கிறது தான் அப்படி சொன்னேன். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது எட்டி பார்க்கும். ஆமா சார் ஆமா சார் கொஞ்சம் லேட் ஆகி போச்சு சார் எந்திரிக்கிறது அப்படின்னு. அப்புறம் இந்த மூட்டை முடிச்சு பழசு பட்டது பழையது, ஆமா சார் ஆமா. சந்திரன் உங்க ராசிக்கு வர வரைக்குமே இந்த பழைய பொருட்கள் கொஞ்சம் குப்பை கூழம் இதெல்லாம் தூசு தட்ட வேண்டிய தருணங்கள், இந்த தேடுறது தேடுறது, ஆமா சார் நானே சந்திரனை தேடிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு உங்க ராசியே சந்திரனை தேடுது. அப்ப இந்த ராசியில ஏன் சந்திரன் நிற்கணும், இதற்கு என்ன மகத்துவம், இதெல்லாம் தான் நம்ம வாழ்க்கையில முடிவெடுக்குதா? இந்த புரிதல் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். சேவை நிறுவனத்துல இருக்கிற ஒருவருடைய சந்திப்பு, ஆமா சார் ஆமா சார் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன், அவங்க கிட்ட காட்டியே ஆகணும், டிஸ்கஸ் பண்ணியே ஆகணும், பேசியே ஆகணும். Thanks to video calls, phone calls. இன்னைக்கெல்லாம் வாட்ஸ்அப்லேயே நிறைய பேர் அந்த கன்சல்டிங் எல்லாம் எடுத்துடுறாங்க.
ஃபோன் அப்பாயின்மெண்ட்ஸ் எடுத்துடுறாங்க. நிறைய டாக்டர்கள் இந்த மாதிரி ஃபோன் வாட்ஸ்அப்லலாம் கன்சல்டிங் கொடுத்தா உண்மையிலேயே நல்லா இருக்கும். ஆனால் அவங்ககிட்ட நேர்லேயே அப்பாயின்மெண்ட் கிடைக்க மாட்டேங்குது. இல்லை ஃபோனில் வாட்ஸ்அப்பில் எங்கே கேட்கறது அப்படின்னு, ஆமாம் சார் எங்கே சார் கேட்குது அப்படின்னு கொஞ்சம் ஒரு ஏக்கத்துடன் இருக்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு சேவை நிறுவனத்தில் இருக்கிறவங்களுடைய சந்திப்பு நிச்சயம் இருக்கும், அழைப்பிதழ் கண்டிப்பாக இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை தொட்ட குறை. ஆமா சார் ஆமா சார், விட்டுட்டேன் தொட்டுட்டேன், என்ன பண்றது, சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது அப்படிங்கிற விஷயம்தான். அப்போ கொஞ்சம் வளைந்து கொடுத்து நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகுமா அப்படின்னு வளைந்து கொடுத்து போக வேண்டிய தருணங்கள். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் இதெல்லாம் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகு, நீ ஒருவன் தான் அழகு அப்படின்னு அழகு அழகு சாதன நிலையங்கள். அப்புறம் இந்த clean shave neat sir, sir Sunday தான் ரெஸ்ட்டு தான், அதுக்கு என்ன சார், இல்லை அப்படி டிப்டாப்பாக இருக்கணும்ல, நீட்டாக இருக்கணும்ல, எப்பவுமே நம்ம மைண்ட் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னு அழகையும் <clears throat> massage centres கொஞ்சம் உங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கொள்ள வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் தனுசாசி நேயர்களுக்காக இருக்கும். ஒன்னே ஒன்று, இந்த பழி வாங்குறேன், இந்த காட்டி கொடுக்குறேன், இந்த ஒரே நேரத்துல ரெண்டு இடத்துலையும் நம்ம அட்டண்டன்ஸ் போட்டலாம். நீங்க என்ன கிருஷ்ண பரமாத்மாவா ஒரே நேரத்துல ரெண்டு இடத்துலையும் இருக்கிறதுக்கு முடியாதுல்ல. இருவர் பகை ஒருவர் நட்பு, ஒருவர் பகை இருவர் நட்பு, இதெல்லாம் கொஞ்சம் சிக்கலாவே தான் ஓடிட்டு இருக்கும் ஒரு விதத்துல. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டிக்கு பஞ்சம் இருக்காது. சார் 4 மணிக்கு முழிச்சிட்டேன் சார், 2 மணிக்கெல்லாம் முழிப்பு வந்துருச்சு, ஒரு மணி நேரம் தூங்கலை, கண்ணை இப்படியே வச்சுக்கிட்டு இருந்தேன்னா பாருங்களேன் அப்படின்னு, கண்ணில் கருவளையம், தூக்கம் பத்தலை, தூக்கமின்மை அப்படின்னு நம்ம தான் ஆல்ரவுண்டரு, ஆலினால் அழகு ராஜா அப்படின்னு எவ்ரி திங் ஏகாம்பரம், ஐயோ இன்னைக்கு நத்திங் நாகராஜன், நீங்க வேற பேசாம இருங்க அப்படின்னு ஒரு அப்பாயின்மெண்ட்டை கேன்சல் பண்றதோ, ஒரு சந்திப்பை கேன்சல் பண்றதோ, ஒரு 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 பிளானை கேன்சல் பண்றதோ வேண்டாம், இதை ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு ஒதுங்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதுலாம் நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி இந்த ஃப்ரிட்ஜிலேருந்து இருக்கிற உணவை எடுத்தோம்னா அப்படியே ஜில்லுன்னு சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டீங்கன்னா த்ரோட் அட்டாக் பண்ணும், நோஸ் அட்டாக் பண்ணும், அலர்ஜி அப்படிங்கிறது வரும், தும்மல் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். ஸோ இதுலலாம் கவனம் வைத்துக் கொள்ள வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குறுக்கு வழிகள் வேண்டாம் சார். எங்க இமேஜ், எங்க பிரஸ்டீஜ், நம்ம பிரஸ்டீஜ் பத்மநாபன் அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் தெரியுதுங்க. ஆனா இந்த பிரஸ்டீஜ் எல்லாம் சனி பகவானுக்கு தெரியாது. எளிமை, சிம்பிளிசிட்டி, பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ் வேண்டாம் சார். இருக்கிறத பார்த்துக்கிட்டா போதும். ரொம்ப ஆஹா ஓஹோலாம் வேண்டாம், அது வேணும் இது வேணும்லாம் வேண்டாம், கொஞ்சம் நார்மலா இருந்துட்டாலே போதும் அப்படின்னு நார்மல் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். இருக்கிறது இருக்கட்டும் அப்படின்னு, இருந்தது இருந்தபடியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். மிகைப்படுத்தி பேசக்கூடாது. அடுத்தவர்களோட பொருளுக்கோ சொத்துக்கோ ஆசைப்பட்டு பொறாமைப்படக்கூடாது, யாரையும் தரம் குறைவாக பேசக்கூடாது, யாரையும் விமர்சனம் செய்யக்கூடாது. கேலி கிண்டல் பண்ணாமல் இருந்தாலே கும்பராசிக்கு அது நன்மை தரும். ஆனா உங்க வாய் துடுக்கு, நீங்க யதார்த்தமா பேசுற விஷயம் கூட எதிரிக்கு பதார்த்தமா போயிடும், வச்சு செஞ்சிருவாங்க. மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். அப்புறம் மதிப்பு மரியாதைலாம் காப்பாத்திக்க முடியாம போயிடும். என்னடா பொசுக்குன்னு அண்ணனை இப்படி சொல்லிவிட்ட, மரியாதையா பேசிட்டு இருந்தாங்க, இப்ப பொசுக்குன்னு பேரை சொல்லி பேசிட்டாங்க அப்படின்னு இந்த மரியாதைங்கிற நிமித்தம் பெரிய அளவுக்கு பேசப்படும். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரை சார் ரெஸ்ட் தான், லீவு தான். ஆனால் பாருங்க, உங்க ஃபோன் மட்டும் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும், வேலை தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். உங்க பிளானிங், உங்க வழிகாட்டுதல், உங்க எக்ஸிகியூஷன் சத்தியமா வேற எந்த ராசி நேயர்களுக்கும் வரவே வராது. இந்த double dive, triple dive, long jump, triple jump, இந்த ஒரே நேரத்துல 2 சைக்கிள் ஓட்டுவேங்கிறது, ஒரே நேரத்துல 3 சைக்கிள் ஓட்டுவேங்கிறது என்னது? டாஸ்க்கு டாஸ்க்கு. அட இந்த டாஸ்க்கு அந்த task, big task small task எல்லாம் இல்லைங்க. இது வந்து மல்டி டாஸ்கிங், மல்டி டாஸ்க்கு. ஒரே நேரத்துல 4 வேலையை செய்யறது, ஒரே நேரத்துல 3 வேலையை செய்யறது, ஒருத்தர்கிட்ட பேசிட்டே இன்னொருத்தர்கிட்ட சிக்னல் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயம்லாம் மீனராசி நேயர்களுக்காக இருந்துகிட்டே இருக்கும். உணவுங்கிறது காலதாமதமாகாம பார்த்துக்கிட்டாலே அது நன்மை தர வேண்டிய. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிறேன் ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடனே அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் 75 ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.